அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதிவாழ் தமிழ் மன்ற நண்பர்களுக்கு ஒரு அறிவிப்பு. விசிட் விசா Saudi Arabia வில் நீங்கள் மல்டிபிள் விசிட் விசாவோ இல்லை சிங்கிள் என்ட்ரி விசிட் விசாவோ அப்ளை செய்பவர்களாக இருப்பின், ஃபேமிலிக்காக நீங்கள் விசிட் விசா அப்ளை செய்யும்போது நீங்கள் விசிட் விசாக்குள்ள link visa dot MOFA dot G O V dot S A இந்த பழைய லிங்க்கையே நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஃபர்தராக புது லிங்க்கை வந்து நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. புது லிங்க்கில் வந்து உங்களுக்கு எம்பசியோடைய டீட்டெயில்ஸ்லாம் ஷோ ஆகாது, இந்தியாவில் உள்ள எம்பசியோடைய டீட்டெயில்ஸ்லாம். ஸோ அதனால் நீங்கள் பழைய லிங்க்கே யூஸ் பண்ணுங்கள். பழைய லிங்கை யூஸ் பண்ணும்போது நீங்கள் name, passport number, birth place, passport issue place எல்லாமே இங்கிலீஷில் இருக்கணும். ம இதை தவிர மற்ற எல்லா டீட்டெயில்ஸும் நேஷ்னாலிட்டி, மேலா ஃபீமேலா, அப்புறம் ஸ்டாம்பிங் லொக்கேஷன், இது எல்லாமே அரபிக்கில் இருக்கணும். ஸோ மோஸ்ட்லி இதெல்லாம் வந்து செலெக்ஷன் தான். மேலே கொடுத்துருக்குற அந்த English name, passport number, birth place இது மட்டும்தான் வந்து இங்கிலீஷில் இருக்கும். ஓகேங்களா? So nationality, relationship, male or female, stamping location இது மட்டும் நீங்கள் அரபிக்கில் கொடுத்தீங்கன்னா போதும். சேம்பர் ஆஃப் காமர்ஸ் அடித்த அந்த ஆன்லைனில் சேம்பர் பண்ண பிறகு உடனே உங்களுக்கு பத்து நிமிஷத்தில் விசா டாக்குமெண்ட் கிடைக்கும். பத்து நிமிஷத்துலேருந்து சில பேருக்கு ரெண்டு நாள் மூணு நாள் வரைக்கும் டைம் எடுக்கலாம். ஓகே, ஸோ இதை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.